திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, சங்கிகளுக்கெல்லாமே வயிறெரியும். திருச்செந்தூரிலே வேலோடு சங்கிகள் எல்லாரும் அறவேக்காடு. முருகா,
அப்பனே முருகா.
நான் தான் முருகன். முருகன் பெயர் கொண்ட இந்த பாலன், அவர் பேர் தான் எனக்கு வச்சிருக்கு. அதற்கு தான் இந்த பட்டையை அவர் பேர் கொண்டவன். அதனால் அந்த வேலன் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்கிட்ட வேலு மட்டும்தான் இருக்குது பாலா, அதை வச்சு நான் ஏதாவது பண்ணலாம், ஆனால் நான் என்னை கல்லால் வடிவமைச்சு வச்சுட்டேன், அவங்கள்ட்ட நான் பேச முடிய மாட்டேங்கி. அதனால் என்னுடைய முருகப்பெருமான் என்ன பண்ணிட்டார்னா, ஒரு பாஸ் கொடுத்தார் என்கிட்ட, நீ எனக்காக பேசு பாலா அப்படின்னு சொல்லி அந்த வேலன் இந்த பாலா கிட்ட கடமையை கொடுத்துருக்காரு. அந்த கடமையை தான் இன்றைக்கி நம்ம ஆற்ற போகிறோம். தோழர்களே, உங்கள் அனைவருக்கும்
என்னுடைய மானை வழக்கணத்தை
தெரிவித்துக்கொண்டு நம்ம இந்த பதிவில் திருப்பரங்குன்றத்தில் நடக்கக்கூடிய காவி கலவரத்தையும் இந்த சங்கி திமுகவை தான்
கிழி கிழின்னு
கிழிக்க போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் என்றால் எல்லோரும் விளக்கை ஏற்றி, அப்புறம் சூந்தை கொளுத்தி, அப்புறம் டயரெல்லாம் உருட்டி எரித்து இப்படிலாம் நம்ம வந்து விளையாண்டு இருப்போம். அப்படி திருவண்ணாமலையில் இந்த திருப்பரங்குன்றத்துலலாம் இப்படி வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஃபங்க்ஷன் நடக்கிறது வழக்கமான ஒன்று தான். அப்படி இரண்டு நாளைக்கு முன்ன குட்டி, ஆக்சுவலாக ரெண்டு நாளைக்கு ஏன் சொல்கிறோம்னா நம்ம வீடியோ வரும்போது ரெண்டு நாள் ஆயிரும், அதனால தான் முன்ன குட்டியே சொல்கிறேன், பதிவு பண்ணி வச்சுக்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்ன குட்டி இந்த திருப்பரங்குன்றத்தில் வந்து தீபத்தூண் ஒன்று இருக்குது. அந்த தீபத்தூணில் தான் நூறு வருஷத்துக்கு முன்ன குட்டி எல்லாருமே அந்த தீப ஒளியை ஏற்றுனாங்க. அதனால் இந்த முறை அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எங்கள் முன்னோர்களை கொண்டாடிய அந்த தீபத்தூணில் தான் நாங்கள் இந்த முறையும் இந்த கார்த்திகை தீபத்தை கொளுத்த போகிறோன்னு சொல்லி ஒரு மனு ஒன்று நீதிமன்றத்தில் போகுது. அப்போ நீதிமன்றத்தில் வரக்கூடிய நீதி அரசர் மதிப்பிற்குரிய ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள், நல்ல விஷயமாக இருக்குது, முன்னோர்கள் நீங்கள் மதிக்கிறீங்க, அந்த மரியாதையின் காரணமாக உங்களுக்கு இந்த பெட்டிஷன் கிராண்டட் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை கொடுத்து அதற்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி இந்த நீதி அரசர் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. நம்ம என்றைக்கும் நீதிமன்றத்தை மதிக்கக்கூடியவங்க. இப்போ
ஹைகோர்ட்டாவ ஹைகோர்ட்டாவ மயிலாவது ஹைகோர்ட்டாவ மயிலாவது ஹைகோர்ட்டாவ மயிலாவது நான் தரேன் லஞ்சம். ஹைகோர்ட்டாவது மண்ணாங்கட்டி நான் தரேன் லஞ்சம்.
இந்த மாதிரி நம்ம என்றைக்கும் பேச மாட்டோம். நமக்கும் அவருக்கும் நூல் இடைவேளை இருக்குது. இப்போ இந்த மாதிரி நம்ம என்னைக்காவது பேசணும், நம்ம பேச மாட்டோம். ஒருவேளை பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த நூல் இடைவெளியில் நம்ம தூக்கி உள்ள தூக்கி போட்டுறாங்க. அதனால் நம்ம வந்து ஹெச் ராஜா மாணிக்க நம்ம பேசக்கூடிய ஆள் கிடையாது. நமக்கு அறிவு இருக்குது, நீதிமன்றத்தை மதிப்போம், நீதியரசர்களை அதை விட அதிகமாக மதிப்போம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீதியரசர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த தீபத்தூணில் தான் நீங்கள் விளக்கை ஏற்றணும். இந்த தீர்ப்பை கொடுத்த உடனே நம்மளுடைய சங்கிகளுக்கெல்லாம் ஆகா நமக்கு விடுதலை கிடச்சிருச்சு, நம்ம வந்து வெள்ளைக்காரன்ட்ட அடிமையாக இருந்தது போக நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு சுதந்திரம் நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்ற ஒரு பெரிய திமிரில் சங்கிகள் முழுக்க எல்லாரும் சேர்ந்து நேராக திருப்பரங்குன்றத்துக்கு நே அடியெடுத்து வைக்கும்போது அங்கே காவல்துறை தடுத்து நிறுத்தி கிட்டத்தட்ட காவல்துறைக்கு அவங்களுக்கும் பெரிய சண்டை வந்து மண்டை உடஞ்சி, நம்ம எத்தனையோ திருவிழாக்களை பார்த்து, கோயில் திருவிழா நடக்கும், அப்புறம் சித்திரை திருவிழா நடக்கும், அது போக எத் என்னென்ன ஃபங்க்ஷன் நடக்குமோ எல்லா ஃபங்க்ஷனும் எல்லா ஊரிலும் நடக்கும் பார்த்துருப்போம். இந்த காவி கும்பல் எங்கெல்லாம் காலடி எடுத்து வைக்கோ அங்கெல்லாம் பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும். சாதாரணமாக சாமி கும்பிட்றவங்க இங்கே என்றைக்குமே பிரச்சனையே கிடையாது, நல்லபடியாக சாமி கும்பிட்டு போவாங்க. பிரச்சனை பண்ணக்கூடியதே இந்த சாமிக்கு அத்தாரிட்டி எங்கே வச்சுருக்காங்க தெரியுமா? இந்த சங்கிகள் தான். அப்போ கலவரம் வெடிக்கி அப்போ திரும்ப என்ன பண்ணுறாங்க, ரெண்டாவது முறையாக ஒரு மனுவை ஒன்று ரிட்டை போடுறாங்க. நீதிமன்றம் வந்து தீர்ப்பை கொடுத்தும் அது இந்த அரசு முறையாக செயல்படுத்தலை. நூற்றி நாற்பத்தாறு தடை உத்தரவு போட்டு எங்களை தீப ஒளி ஏற்ற உடலை அப்படின்னு சொல்லி திரும்பி ஒரு ரிட் பெட்டிஷன் ஒன்று போடுறாங்க. கண்டெம்ட் ஆஃப் the court, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இப்போ அது என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்கள் தீபத்தை ஏற்றுங்க, அதுவும் அந்த ஆணையரையும் கூட்டி போய் நீங்கள் ஏற்றுங்கன்னு சொல்லி ஒரு திரும்பி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இப்போ தான் ட்விஸ்ட் நடக்கு. நம்ம பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் தான் என்ன ட்விஸ்ட் நடக்குன்னா, காவல்துறை அதிகாரிகள் உங்களை நாங்கள் உள்ளே விட மாட்டோம். எப்படி உள்ளே விட மாட்டோம்? நீங்கள் கோர்ட் ஆர்டர்லாம் இருக்கட்டும், நாங்கள் அதை அதையும் மீறி அப்பீலுக்கு மேல்முறையீட்டுக்கு போக போகிறோம். அதனால் அப்பீலுக்கு வரக்கூடிய தீர்ப்புக்கு அப்புறம் நீங்கள் பார்த்துக்கலாம், நீங்கள் ஒன்று போங்க, இல்லைன்னா அரெஸ்ட் ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை காவல்துறை அதிகாரிகள் கொடுக்குறாங்க.
கோர்ட் ஆர்டருக்குமே நாங்க அப்பீல் போறோம். அதனால தயவு செஞ்சு கலைஞ்சிருங்க, இல்லைன்னா அரெஸ்டுக்கு கோஆபரேட் பண்ணுங்க. அலோ பண்ண மாட்டோம், கண்டிப்பா அலோ பண்ண மாட்டோம்.
இப்போ பாருங்க, எப்படி ஒரு புனிதமான ஒரு இடத்துல எப்படி கலவரத்தை உண்டாக்கலாம், அதை வச்சு எப்படி அரசியல் பண்ணலாம் என்கின்றதில் சங்கிகள் அடிச்சிக்க ஆளே கிடையாது. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் போய் அந்த சிக்கந்தர் கோயில் இருக்கக்கூடிய தீப தூணில் தீப ஒளியை ஏற்றுன்னு துடியாக துடிக்கக்கூடிய எங்கள் அண்ணன் ராம ரவிக்குமார் அவர்கள் பாருங்கள், நம்ம சேனலில் அவர் பேரெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது, யாருக்காவது தெரியுமா? எனக்கு இந்த இடத்துல வந்துங்க உண்மையில ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த இடத்துல நீங்கள் யாரை மிஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா
அண்ணாமலை கையில தமிழ்நாடு ஒப்படைக்காம சாக மாட்டேன்டா. நடக்குதாண்டா, நடக்குதாண்டா, விட மாட்டேன், விட மாட்டேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
யா அண்ணாமலை, எங்கள் அண்ணன் அண்ணாமலை நான் மிஸ் பண்ணுறேன். எதற்காண்டி மிஸ் பண்ணுறோம்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை பண்ணி எல்லாருக்கும் கண்டென்ட்டை கொடுத்து பேசுங்கப்பா, நீங்கள் நல்லா இருங்கப்பா அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாருக்கும் கொடுத்துருப்பாரு. ஆனால் பாருங்க, இந்த ராம ரவிக்குமார் அவரை பெருசாக யாருக்கும் தெரிஞ்சுக்க வாய்ப்பு கிடையாது. அவரை பற்றி பேச வேண்டிய நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம் பாருங்க.
இந்த நாட்டில் நாங்க இருக்கிற வேஸ்ட்
அதுதான் பூரா நாங்களும் சொல்கிறோம்.
வேஸ்ட்.
நார்மலாக இந்துவாக இருக்கிறத பற்றி பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம இந்துக்கள் கிடையாது, ஆனால் சர்டிஃபிகேட் படி வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது பிரச்சனை கிடையாது இங்கே வந்து. ஆனால் இந்த மதவெறிகள் இருக்கும்போது உண்மையிலே பிரச்சனை தான், அதில் மாட்டுக்கிறது கிடையாது. இப்போ பாருங்கள், எங்கள் அண்ணா அண்ணாமலையோடைய போஸ்ட்டை இந்த ராம ரவிக்குமார் எடுத்துட்டாப்புல. இப்போ இவர் கையில் எடுத்துக்கிட்டு நம்ம கண்டென்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல.
நாங்க ஏற்கனவே நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டுங்க. ரைட், நாலு பேருக்கு மேல நிக்க கூடாது. போலீஸ் ஏன் அவ்வளவு கும்பல நிக்கிறீங்க? ஓ சட்டத்துக்குள்ள வருமா வராதா?
இப்போ இந்த பிரச்சனை எப்படி வெடிக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிசம்பர் மாதத்தில் கிட்டத்தட்ட அபுதாகிர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அந்த சிக்கந்தர் கோவிலில் கோழி வெட்டுறதுக்கு போகிறாப்புல, கோழி ஆடுக்கு ஆடை வெட்டுறதுக்கு போகிறாப்புல. இந்த போகிற இடத்துல ஒரு காவல்துறை அதிகாரிகள் வெட்டக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்துறாங்க. எந்த அரசு? இந்த சங்கி திமுக அரசு. ஏன் சங்கி திமுக நான் சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அன்னைக்கே இந்த பிரச்சனையை தடுத்து நிறுத்தி அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்து இதை அப்போவே சால்வ் பண்ணியிருக்கலாம். ஆனால் சால்வ் பண்ணலை. இந்த அரசு என்ன பண்ணுச்சுன்னா அதை வளர்த்து விடுது. அப்போ சங்கிகளுக்கு இது வந்து ஒரு கொத்து தீவனம் மணிக்க. யார் போய் நமக்கு வந்து அந்த கோயில் அந்த இடத்துல தீபம் ஏற்றமா ஏற்றிட்டு போட்டோம். அங்கே பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு அங்கே என்ன வேலை? அந்த ரெட்டிகார் ஒருத்தர் நிற்பார், நல்லா இப்படி இருப்பார், அவருக்கு அங்கே என்ன வேலை? ராம ரவிக்குமாருக்கு அங்கே என்ன வேலை சொல்லுங்கள்? மக்களாக நாங்கள் நாங்கள் நடந்த சாமி கும்பிட போகிறோம், தீப ஒளி ஏற்றணுமா போங்க, அங்கே போய் ஏற்ற போகிறோம். யாரும் தடுக்கலையே அதை வந்து, யார் அதை வந்து நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலையே. மக்கள் இந்த சங்கிகளை வெளியே அனுப்பும்போது மக்களை கை தட்டுறாங்கங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த இந்த திமுக அரசு என்ன பண்ணுதுன்னா இதை வளர்த்து விடுது. ரசிக்கி எப்படி ரசிக்குன்னா, நீங்கள் நல்லா சண்டையை போடுங்க, ஆ நான் இந்த பக்கத்தில் முஸ்லீம் மூட்டை கையில் வச்சுக்கிறேன், இந்த பக்கத்தில் உங்கள் எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்புன்னு தெரிவிச்சுக்கிடுவேன், ஆனால் நீங்கள் நல்லா வளர்ந்துருங்க. இப்போ பாருங்க, இந்த ராம ரவிக்குமார் யாருக்கா தெரியுமா? வாய்ப்பே கிடையாது. இன்றைக்கி அவர் பேசும் பொருளாக வந்திருக்காரு. அதை தான் திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்கள் நல்லா நான் உங்களை அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீங்கள் இதான் சாக்கு, நீங்கள் கப்பு சிப்புன்னு வளர்ந்துட்டு போங்க, எங்களுக்கு டஃப் கொடுக்க மாதிரி நீங்கள் வாங்க, உங்களை வச்சு நாங்கள் ஒரு அரசியல் உருவாக்கி அதுலேருந்து நாங்கள் ஆதாயம் தேடிக்கிறோன்னு சொல்லி திமுக அரசு மோர் டேஞ்சரஸ். யாருக்கு?
யாருக்கும் கிடையாது. அவருக்கு தான் டேஞ்சரஸ்ஸு, தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் டேஞ்சரஸ்ஸு. இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. பூதாகரமாக ஆக்கி இன்றைக்கி இது பேசும் பொருளை ஆக்கி இது இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ இங்கே இருந்து போராடக்கூடியவங்க இதே திமுக அரசு மேல்மாதியில் திரௌபதி கோயிலை இழுத்து மூடிட்டாங்க. அங்கே போக வேண்டியதானே? இங்கே வேல ராமமூர்த்தி எப்படி எங்கள் மக்களை நீங்கள் வந்து ஆதி தமிழர்கள் நீங்கள் உள்ளே விடாமல் நிற்பீங்க அப்படின்னு சொல்லி அப்படி போக வேண்டியதானே? அந்த பக்கத்தில் திரௌபதி அம்மன் கோயிலுக்கு போக வேண்டியதானே? எங்கள் மக்கள் நீங்கள் எப்படி உள்ளே விடாமல் இருப்பீங்கன்னு சொல்லி கேட்க வேண்டியதானே? தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர் ஊர் இந்த திருநெல்வேலி சங்கரன்கோயில் பக்கத்தில் காமாட்சி அம்மன் கோயில் ஒரு கோயில் உண்டு. அந்த கோயிலில் கிட்டத்தட்ட அந்த மக்கள் இப்போ வரைக்கும் கொண்டாட முடியாதுங்க. அந்த சாமியை போய் அங்கே போக வேண்டியதானே? இப்போ சமீபத்தில் அங்கே நூற்றி நாற்பது தடை உத்தரவு போட்டாங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னே, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்ன குட்டி போக வேண்டியதானே? அங்கே போய் எப்படி நீங்கள் நூற்றி நாற்பத்தி தடை உத்தரவு போடுவீங்க? நான் வாரங்க எங்கள் மக்களுக்காக இந்துக்களுக்காக நிற்க வேண்டியதானே? அங்கே நிற்க மாட்டாங்க. எங்கே சிக்கந்தர் கோவில் இருக்குது, எங்கே சிக்கந்தர் பாதுஷா இருக்கார், இல்லை எங்கே முகமது அலி இருக்கார், அங்கே தான் நம்ம ஆளுங்க போய் நிற்பாங்க. அதனால தான் சொல்கிறது இது ஆபத்து. அதாவது ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. என்ன பழமொழினா, அமெரிக்கா புகுந்த நாடும் சங்கிகள் போன இடமும் அது அதை வந்து அப்படியே குலப்ஸ் ஆயிரும். அப்படி தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் எனக்கு என்ன பெரிய வியப்புனா, எனக்கு எனக்கு இது சாக்காகவே இருக்குங்க. எனக்கு வந்து ஏங்க ஏங்க உண்மையிலே சாக்காக இருக்குங்க எனக்கு. என்னன்னா, இவங்க பாருங்க நீதிமன்றத்துக்கு போய் வழக்கெல்லாம் கொடுக்குறாங்கங்க சங்கிங்க. ஏன் அவ்வளோ அறிவு வந்துட்டு பாருங்களேன் இவங்களுக்கு. பரவாயில்லண்ணே, உண்மையிலே ஆச்சரியம் தானே அது வந்து. யோசிச்சு பாருங்க, ஆரி வழக்கெல்லாம் கொடுக்குறாங்க. மாட்டு கோமியம் தாண்டா வாங்கிட்டு இருப்பீங்க. ஐ மீன் மாட்டு மூத்திரம் அவன் கோமியம் கரெக்டான்னு சொல்லியிருக்கேன், அதான் வாங்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் புதுசாக வழக்கெல்லாம் வழக்கெல்லாம் கொடுத்து அப்பீலுக்கெல்லாம் போகிறாங்க பாருங்க. நீதிமன்றம் அவமதி வழக்கு அதுக்கெல்லாம் போகிறாங்க பாருங்கங்க. ஆச்சரியம் தாங்க.
இல்ல, வாஞ்சிநாதன் சொன்னாலே எந்த ஆதாரமும் இல்லை. பல புத்தகங்கள் குறிப்புகள் எல்லாம் இருக்கு. திருப்பரங்குன்றம் கோயில் வேர்கோட்டம்ன்ற புத்தகம் நாகப்ப நாச்சப்பன் இல்ல இல்ல அவர் எங்கேயுமே இல்லைன்னு சொல்றாரு.
அவர் தீர்ப்புகளை தான் மேற்கோள் காட்டாங்க.
அதுக்கு
இதான் நீங்கள் வியப்படையணும். கிட்டத்தட்ட ஒரு உலகத்தில் ஆறு அதிசயம் ஏழு அதிசயம் ஞாபகம் அதெல்லாம் கிடையாது. ஏழு அதிசயம்லாம் கிடையாதுங்க, எட்டு அதிசயம் இங்கே வழக்கு வழக்கு போனது தாங்க. பார்த்துக்கோங்க. இப்படிலாம் வந்து இவங்களுக்கெல்லாம் அறிவை கொடுக்குற அளவுக்கு திமுக பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப நமக்கு மனசு வந்து இதாக இருக்குது. சும்மா மாட்டு மாட்டு மொத்தத்தை பிடிச்சோமா சாணியை தூக்கி தொளிச்சோமான்னு இருக்கிறவங்க விட்டுட்டு அவங்கள தூக்கி நீதிமன்றத்தை வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துருக்கு பாருங்க திராவிட மாடல் அரசு. இந்த அரசு வச்சு என்ன செய்யுமோ டேஞ்சரஸ் யாருக்கும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டு மக்கள் தாங்க டேஞ்சரஸ். இந்த இந்த விஷயத்தை அப்போவே முடிச்சிருந்துருக்கலாம். வளர்த்து விட்டு பெருசாக்கி விட்டாப்புல இன்றைக்கி அவங்க ஆதாயத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. முருகர் முருகன் முருகன் தொங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பிள்ளையார் தொங்குனாங்க, வேலைக்கு ஆகலை. பிள்ளையார் ஓரமாக உட்காருங்க வழக்கம் போல் நாங்கள் முருகர் தூக்கி முருகர் தூக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் முருகர் கொஞ்சம் ரக்கடான பாயில் அவர் வந்து எப்படி ரக்கடலா குன்றில் குடியிருந்தவர், மலையும் மலை சார்ந்த பகுதியில் வேட்டையாடினவர். அதனால் அவர்கிட்ட கொஞ்சம் வராதிங்க, என்னிடம் வராதீர்கள். அந்த மாதிரி தான் முருகரும் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. வேலு வர கையில் வச்சிருக்காரு, பத்திரமா இருந்துக்கோங்க சங்கிகள். நன்றி, வணக்கம்.